பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூற்றோராம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னதமானவரின் மறைவிலே இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் நம்மால் ஜீவித்துக் கொண்டிருக்க முடிகிறது. நமக்கு விரோதமாக எத்தனை விரோதமான ஜனங்கள் எழும்பினாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு விரோதமாக, எத்தனைப்பட்ட சத்துருக்களினுடைய சீரல் நம்முடைய வாழ்க்கையில் எழும்பினாலும் சரி, அந்த உன்னதமானவரின் மறைவில இன்றைக்கு நாம நின்று கொண்டு இருக்கிறதுனால் மாத்திரமே நம்மளால் இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்க முடிகிறது. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு சில மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த சாட்சிகளை சொல்லும் போது, எங்களை நாங்கெல்லாம் இப்படிப்பட்ட போராட்டங்களை கடந்து வந்தோம், இப்படியெல்லாம் எங்களுக்கு விரோதமா எழும்புனாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நாங்கள் கடந்து வந்தோம். ஆன்றே ஒரே ஒரு காரியத்தை சொல்லும்போது, கர்த்தர் மாத்திரம் எங்களோடு இராவிட்டால், கர்த்தர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை அப்படின்னா எங்களால் இந்த சூழ்நிலையை மேற்கொண்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் சாட்சி கொடுத்திருக்கிறதை நான் அநேக முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நமக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளவோ காரியங்கள் நமக்கு தீமை செய்கிற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இது எல்லா காரியத்திலையும் நம்ம பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவருடைய செட்டையின் மறைவிலே நாம் நிற்கிற பொழுது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன் செட்டையின் கீழே வைத்து பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது, ஏதாவது எதிரிகளோ இல்ல வேற ஏதோ ஒன்று தாக்க வரும்போது அந்த குஞ்சுகளை தன் செட்டைகளின் மறைவுல வைத்துக் கொள்ளும். அதே போலதான் ஆண்டவரும் நமக்கு சொல்லுகிறார், என்னுடைய செட்டையின் மறைவுக்குள்ள நீங்க வந்துருங்க. என் செட்டையின் மறைவுக்குள்ள நீங்க இருக்கிற பொழுது ஒன்றும் உங்களை சேதப்படுத்து. அதுக்காக எதிர்க்கிறவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எதிர்க்கிற ஜனங்கள் நம்ம வாழ்நாள் முழுக்க இருக்கதான் செய்வாங்க. எதிர்க்கிற கூட்டம் என்றைக்குமே இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நம்ம கர்த்தருடைய செட்டையின் கீழே நம்ம இருப்போம்னா நமக்கு நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு உண்டு. இன்னைக்கு அந்த பாதுகாப்புக்குள்ள நம்ம இருக்கிறதுனால மட்டும்தான் இன்றைக்கும் நம் ஜீவனோடு இருக்க முடிகிறது, நம் மனமகிழ்ச்சியோடு இருக்க முடிகிறது. அந்த ஒரு காரியத்தை நம்ம புரிந்தவர்களாய் நிற்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த, ஆண்டவரே இன்றைக்கு என்னை உங்க செட்டையின் மறைவுல நீர் வைத்ததற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே இன்றைக்கு என்னை நீர் பாதுகாத்து கொண்டதற்காக நன்றின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். பொதுவாக இந்த தொண்ணூற்றோராம் சங்கீதத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா தேவ பிள்ளைகள் தினந்தோறும் அதை வாசித்து அறிக்கையிடுவார்கள். அநேக குடும்பங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம்.
விசேஷ சம்பவங்கள் நடந்தாலும் சரி, சில தினந்தோறுமே வந்து இந்த வசனத்தை அறிக்கையிடுகிற பிள்ளைகள் உண்டு. அதே மாதிரி உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கிற நாம் அவருடைய செட்டையின் மறைவில நாம நிற்போமானால் நிச்சயமாக எப்படிப்பட்ட தீங்கு நமக்கு இழைக்க மனிதர்கள் நினைத்தாலும் சரி, அல்லது பொல்லாத ஆவிகள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, தேவன் நம்மை பாதுகாப்பார். இந்த நாள்ல ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே இன்றைக்கு இந்த செட்டையின் மறைவுல வைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் நம்ம ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே உங்க செட்டையின் மறைவில் என்னை வைத்துக் கொள்ளுங்க, எப்படிப்பட்ட தீங்கும் என்னை அணுகாதபடிக்கு நீர் என்னை பார்த்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிச்சுட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த நாளிலே தேவன் அதை செய்து நம்மை மகிழ பண்ணுவார். இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய செட்டையின் மறைவுல இம்மட்டுமாய் வைத்து நீர் எங்களை பாதுகாத்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அதே போல உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதலோடு நிற்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய செட்டையின் மறைவுல நிற்கிற அந்த ஒரு காரியத்தை இடத்திலே ஜெபித்து கடந்து போக கர்த்தர் கிருபை செய்வீராக. எத்தனையோ சத்துருக்களின் சீரல்களை ஆண்டவர் செட்டைகளின் மேல மறைத்து நீங்க எங்களை வழி நடத்துனீங்களே, அதே மாதிரி இனி ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய செட்டையின் கீழாக மறைத்து நடத்த போகிற நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கிருபையை கர்த்தர் எங்கள் மேல வைத்து ஒவ்வொருவரையும் இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனிமேலும் நீர் பாதுகாக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.